பார்த்தீங்கன்னா இந்த வீரங்கெல்லாம் எங்கள் பாட்டை ராவணன் இந்த 100-200 மீட்டருக்கு அங்கே வச்சிருவான். எப்படி வச்சிருவான்?
பொம்மை.
பொம்மையா வச்சிருவான். 10 தலையை வச்சு பொம்மையா பொம்மையா தானே நிற்கிறான். கிட்ட போய் கொளுத்த துணி இருக்கா? அங்கே 200 மீட்டருக்கு அங்கிருந்து இங்கிருந்து அம்பு வச்சு அடிப்பான். பொம்மையா நிற்கும் போதே அவனை பக்கத்துல போய் கொளுத்த முடியல. எப்படி இருக்கு அந்த பயம்? உங்க எல்லா பயலுக்கும் இருக்கட்டும்ங்கிறேன். இப்ப நீ பொம்மையை தான் இருக்க முடியும். பொம்மையேறி அதுல எனக்கு பெருமை தான். நான் இன்னைக்கு சொல்றேன் இவ்வளவு பேர்கிட்ட, இவங்க வெம்பாடுபட்டு போராடி என்னை அந்த முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வச்சுட்டு தான் போவான். நீ என்ன எடுத்துக்கோ. இந்த பாரு, நான் 20 விழுக்காடு உழைச்சா போதும். என் கட்சியில என்னைக்காவது 4 தாள் சுருட்டி நாடங்களும் எனக்கு ஓட்டிருக்கானா? எவ்வளவு என்னுடைய இங்க பாரு, அவங்க இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இவங்க எல்லாரும் எனக்கு வேலை செய்யறாங்கன்னு தெரியாம நீ அவங்கள ஆதரிச்சு காசு கொடுத்து ஊக்கப்படுத்திக்கிறியா? என்னை சீமான் யாரு தாங்க இந்த சீமான் எல்லாருக்கும் தெரியும். என்னை ஒட்டி என்னை ஒழிய என்னை ஆரிய கைக்குழி ஈக்குழின்னு ஒட்டி எப்படியோ ஃப்ரீ பப்ளிசிட்டி. என்னைக்காவது இவ்வளவு பேர் என்னை நின்று இவ்வளவு நேரம் எடுத்து காட்டியிருக்கீங்களா? காட்ட மாட்டியா? எதை எடுத்து அப்படி வெட்டி விட்டு போயிருவியா? என்னென்ன ஏதோ அவங்களால முடிஞ்சது. அதுக்கு எங்கள் அண்ணங்களுக்கு, குறிப்பாக என் அன்பு சகோதரன் திருமுருகன் காந்தி அவர்களுக்கெல்லாம் நன்றி.
நன்றி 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 நன்றி.
அது நீங்கள் பெரியார் உங்களுக்கு எல்லா பூஜாரிகளும் வச்சுக்கிறீங்க, எல்லாரும் வச்சுக்கிறீங்க. அம்பேத்கரையும் பெரியாரையும் ரெண்டையும் ஒன்று ஒன்றுன்னு பேசியிருந்த பெருமக்களை உங்கள் எல்லார் வீட்லையும் பெரியாரிஸ்ட் எல்லார் வீட்லையும் நீங்கள் பெரியார் படம் இருக்கு, அண்ணல் அம்பேத்கர் படம் இருக்கா? உங்களுக்கு இருக்க தீண்டாமையை முதல்ல ஒழிச்சிட்டு வெளியில வாங்க. உங்க எல்லார் வீடுகளையும் எல்லார் வீட்லையும் பெரியார், பெரியாரிஸ்ட் எல்லார் வீட்லையும் பெரியார் படம் இருக்கு, அண்ணல் அண்ணல் அம்பேத்கர் படம் இருக்கா? மனச்சான்று இப்படி கையில் வச்சு சொல்லு. அப்ப ரெண்டு பேரும் ஒண்ணுன்றா ஒண்ணுன்றா அப்படி ஏதாவது இருக்கா? இழந்து விட்ட உரிமையை போராடி பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும்னு பொதுவா உலக பொதுமைக்கு போதிச்ச ஒரு புரட்சியாளர் அவர். அப்படி ஏதாவது தத்துவம் இருக்கா? தந்தை பெரியார்ட்ட, ஐயா பெரியார்ட்ட சொல்லுங்க, இருக்கா? வாயை திறந்து பேசினால் எழுதினால் எல்லாமே தமிழ் தமிழனுக்கு எதிரானது, எல்லாமே சான்றோட நிரூபிக்கிறேன். இவர் சும்மா போட்டுக்கிட்டு இது அது கேட்கறதுக்கு பதில் சொல்றதில்ல, அவதூறா பேசிட்டு போறோம். ஏதோ ஒண்ணு பேசுங்க.
சார், namthamzhar என்ற பெயரை சீமான் அவர்கள் பயன்படுத்த முடியாது. நான் நீதிமன்றத்தை நாடினால் சீமான் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் RS Bharathi பேசியிருக்காரு.
தயவு செய்து நாடுங்க, தயவு செய்து.
அதே நேரத்துல பிரபாகரன் அவர்களுடைய வீரர்கள் 48 பேருடைய ஜாமீன் மீதான வழக்குல நான் தான் நீதிமன்றத்தில் போய் வாதாடினேன், அவங்களுக்கு ஜாமீன் பெற்றுக் கொடுத்தேன்னு RS Bharathi பேசியிருக்காரு. namthamzhar பெயரை சீமான் பயன்படுத்த முடியாது.
வாதிட்டு காசு வாங்கியிருப்பீல்ல. இப்ப அமைப்பு செயலாளர் ஐயா பெருமதிப்பிற்குரிய ஐயாட்ட நான் கேட்கிறேன். அவர் தான் எங்க அப்பத்தாவுக்கு ஜாக்கெட் போட்டவர், அவர் தான். அப்ப நான் கேட்டேன், ஐயா நீங்க எங்க அப்பத்தாவுக்கு போட்டியே, ஐயா கருணாநிதியோட ஆத்தாவுக்கு போட்டிருக்கலாமே, அவங்க ரவுக்கு இல்லாம உட்காந்துருக்காங்களே, உங்க தலைவரோட தாய்க்கே போடலையே நீங்க. இந்த தேவையில்லாம பேசக்கூடாது என்கிட்ட. வரலாறு கூட தெரியாம நீங்க எப்படி அந்த கட்சியில் அமைப்பு செயலாளர் இருக்கிறீங்க? namthamzhar கட்சியை நீ வழக்கு போடாம என்ன பண்ணிருக்கீங்க? நீங்க நல்ல அப்பனுக்கு பிறந்த, நீங்க சரியான அப்பனுக்கு பிறந்தா போட்டு நிறுத்திடுவா.
ஐயோ, இது கட்சி தமிழனியா? நாங்கள் தமிழர்கள், நாம் தமிழர்னு பேர் வச்சிருக்கான். இதை வச்சிருந்தவன் என் தாத்தா தமிழர் தந்தை. அவன் ஏன் தமிழர் தந்தை? உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்குன்னா. உங்களை மாதிரி சனியே, அது காட்டு மிராண்டி, அது முட்டாள்களின் மொழி அப்படிலாம் பேசல. அவன் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு நின்னவன். அவன் வச்ச கட்சி. அந்த எங்க தாத்தன் திமுக சேரும்போது கட்சியை கலைக்கல. உங்களை மாதிரி ஊடகவியலாளர் கேட்குறாங்க, நீங்க கட்சியை கலைக்காம இருந்ததுல சரியில்லை, உங்களுக்கு பின்னாடி இந்த கட்சியை யாரு நடத்துவான்னு. வழி வழியே வருகிற வீரத்தமிழ் பிள்ளைகள் அதை எடுத்து நடத்துவாங்கன்னு சொன்னாரு. நடக்கும். இதுல எங்கிட்டு உங்க கட்சி நீ வழக்கு போட்டு எங்க நிறுத்துவ? போடு போட்டு தடுத்துரு பார்ப்போம், தடுத்துரு பார்ப்போம். உன்னை மாதிரி திராவிடம்னா எந்த மொழின்னு தெரியாது, அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியாது. நீ ஏன் நாட்டில் இருந்துக்கிட்டு எங்கிட்டு திராவிடனை முன்னேற்றா? யார் திராவிடன்னு கேட்டால் பதிலே இல்லை. சும்மா ஏதோ வாய்க்கு வந்தது, அதை பேசுனதுனால தான் உங்களை வச்சிருக்கான் பக்கத்துல. நீங்க ஏன் இவ்வளவு பேர் வரைஞ்சு கட்டி கொடுறீங்க? அவங்க அப்பாவும் மகனையும் பேச சொல்லுங்க, முதல்வரையும் துணை முதல்வரையும் பேச சொல்லுங்க. நீங்க ஏன் சுத்தி சுத்தி ஓடியாரிய? பூரா என் சொந்தக்காரனா வந்து வந்து நின்றுக்கிட்டு இருக்கீங்களே, அவங்க ரெண்டு பேருக்கும் வாய் பேச வராதா? இதை பேச சொல்லுங்க, பேச சொல்லுங்க. வழக்கு போட்டு நிறுத்துங்க. சரி, நிறுத்தி தடுத்துருங்க பார்ப்போம். சும்மா ஏதாவது பேசி விடுறதா? namthamzhar கட்சி அந்த பேரையே முடிச்சு விடுவேன். என்ன முடிச்ச பயம், பேரை பார்த்தா பயமா இருக்கு என்ன?
சார், இவ்வளவு பெரிய போராட்டம் அங்க அந்த பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு 32 அமைப்புகள் நீங்க சொன்ன மாதிரி ஒரு குறுகிய எண்ணிக்கையில வந்து நடந்துட்டு இருக்கு. ஆனா ஒரு பக்கம் இந்த பக்கம் உங்களுடைய தொண்டர்கள் பாட்டு பாடியும் அந்த போராட்டத்தை எந்த விதத்திலையும் கண்டுகொள்ளாதபடி உணர்வு.
இல்ல தம்பி, அவங்க சீரியஸா தான் செய்யறாங்க. எங்களுக்கு பார்க்கும்போது காமெடியா இருக்கு. அது என்ன ஒரு பரிதாபம்னா, பூரா எல்லாமே எங்க அண்ணன் தம்பிலாம் இருக்காங்க, எல்லாம் உறவினரா இருக்கனால அது ஒன்றும் செய்ய முடிய மாட்டேது. ஏதோ சரி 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 விடுங்கப்பா விடுங்கப்பான்னு என்னை கேட்டால் இங்கே வந்து இந்த பிரியாணி செஞ்சு சாப்பிட்டுட்டு விட்டு போயிருந்துருக்கலாம். அது தேவையில்லாத வேலை. அது ஏதோ பேசிட்டு திட்டிட்டு போக வேண்டியதுதானே. ஆமா, எல்லாருக்கும் சேர்த்தான் சேர்த்தான். அது இப்போ என்ன என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
ஆதரவா வந்து திருமுருகன் காந்தி அவர் வீட்டை வந்து இன்றைக்கு வந்து முற்றுகையிட்டு இருக்காங்க தமிழர் கட்சி என்ற கட்சியை சேர்ந்தவங்க. இது வந்து உங்களோட தூண்டுதல் பேர்ல தான் நடந்திருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
எனக்கு அது பழக்கம் இல்லை. எனக்கு அப்படி பழக்கம் இல்லை. முற்றுகை கிட்டுகை அப்படிலாம் சண்டை பண்ணால் நேரடியாக போடுவேன். இந்த ஆள் வச்சு அடிக்கிறது அந்த வேலையெல்லாம் எனக்கு தெரியாது. அது எனக்கு சின்ன வயசுலேருந்தே கிடையாது.
இல்ல, அவங்களோட முற்றுகையை நீங்க வந்து இப்ப வரவேற்கிறீங்களா?
அவன் தான் போயிட்டு அட்ரஸே தெரியலன்ட்டானே. அவர் எங்க அட்ரஸ் இல்லாத ஆளாக இருக்காருன்னு சொல்லிட்டான். நான் என்ன எனக்கு.